அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள்.
திரு தாம்பரம் மூர்த்தி ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஒற்றைப்படை பாவத்திலிருந்து எண்ணி வரும் எட்டு பன்னெண்டாம் பாவங்கள் தீமையை தராது, லக்னத்துக்கு எட்டு பன்னெண்டாம் பாவங்கள் தான் தீமையை தரும். இதை சற்று உதாரணத்துடன் விளக்குங்கள் ஐயா அப்படின்னு கொடுத்து சொல்லியிருக்காரு. அதாவது ஒற்றைப்படை பாவங்கள் அனைத்தும் லக்னத்தை சார்ந்து இயங்கக்கூடியவை அப்படின்னு ஒரு ரூல் சார். இரட்டைப்படை பாவங்கள் எல்லாம் தனித்து இயங்கக்கூடியது, ஒற்றைப்படை பாவங்கள் அனைத்தும் லக்னத்தை சார்ந்து இயங்கக்கூடியது அப்படிங்கிறது ஒரு ஜென்ரல் ரூல். உதாரணத்துக்கு நம்முடைய உடம்பில் உள்ள உறுப்புகள் அனைத்தும் மூளையை சார்ந்து தான் இயங்குது சார். கை கை இயக்கிறதுனாவோ கால் நடக்கிறதுனாவோ எல்லாமே மூளையிலிருந்து வரக்கூடிய ஒரு விஷயத்தின் மூலமாக தான் நடக்குது. ஏன்னா உயிருள்ள பொருள்கள் அனைத்திற்கும் மூளை தான் வந்து பிரதானம் அப்படின்ற மாதிரி. மூளை இல்லைன்னா எதுவும் இயக்காது. அதாவது லக்னத்தோட ஒன்று இருக்குது, லக்னத்தோட ஒரு பிணைப்பு வச்சுட்டு இருக்கு, லக்னத்தோட ஒரு லிங்க் வச்சுட்டு இருக்கு ஒற்றைப்படை பாவம். இரட்டைப்படை பாவங்கள்ங்கிறது என்ன அப்படிங்கிறது என்னன்னா எல்லாமே தனித்தனி விஷயங்கள். இரட்டைப்படை பாவங்கள் என்பது ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய பாவங்கள் இல்லை, அது எல்லாம் ஒன்று ஒன்று தனித்தனியாக இருக்கு. அதாவது ஒரு உயிர் என்பது லக்னத்தோட உயிர்னா அதுக்கு வந்து கண் இருக்கு, மூக்கு இருக்கு, நாக்கு இருக்கு, கை இருக்கு, கால் இருக்கு, இந்த மாதிரி சொல்றோம் இல்லையா? இது எல்லாமே லக்னத்துல போய் டச் ஆயிட்டு அங்கிருந்து தான் வருது ஃபுல்லாவே. அகம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் லக்னத்தை சார்ந்து இயங்கக்கூடியது. அகம் சார்ந்த பாவங்கள் அனைத்தும் லக்னத்தை சார்ந்து இயங்கக்கூடியதால ஒற்றைப்படை பாவம் தன்னுடைய பாவத்துக்கு எட்டு பன்னெண்டாவது பாவத்தை விட லக்னத்துக்கு எட்டு பன்னெண்டாவது பாவத்தை தான் அது கெடுக்கும் அப்படிங்கிறது ஒரு ரூல். உதாரணத்துக்கு ரெண்டாவது பாவத்துடைய உபநட்ச சாரி மூணாவது பாவத்துடைய உபநட்சத்திரம் பத்தாவது வீட்டு தொடர்பு கொள்ளும் போது மூணாவது பாவத்துடைய காரகங்கள் பத்தாவது பாவத்துடைய காரகமாக மாற்றப்படுகின்றன. அப்படின்னா என்னன்னா மூணாவது பாவத்துல இருக்கக்கூடிய தகவல் தொடர்பு, கம்ப்யூட்டர், இந்த மாதிரி துறையில அவர் பெரிய வல்லுநராகவும் பெரிய ஒரு அந்தஸ்தான பெரிய பதவியில் இருக்கக்கூடிய நபராக இருப்பார். இப்போ அந்த பத்து என்பது தொழில் ஸ்தானமாக போயிருந்தால இது மூணுக்கு எட்டு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நம்ம இவர் வந்து அந்த துறையில் இருக்க மாட்டாருன்னு சொல்லக்கூடாது. அப்போ இந்த பத்துங்கிறது லக்னத்துக்கு பத்தா வந்துடுறதால நாம் என்ன பண்றோம், ஒற்றைப்படை பாவங்கள் அனைத்திற்கும் லக்னத்துக்கு இது எத்தனையாவது பாவம் பாவம் அப்படிங்கிற வகையில தான் எடுத்துக்கிறோம். இப்போ மூணாவது வீடு பத்து தொடர்பு கொள்ளும் போது மூணு என்பது பத்து தொடர்பு கொள்ளும் மூணுக்கு இது எட்டாவது வீடுங்கிற என்பதை விட பத்து என்பது லக்னத்துக்கு பத்தாவது வீடு.
அப்படின்னு நம்ம சொல்லும் போது அது ஒரு நல்ல அமைப்பு. அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும் நம்ம இங்க. இதே மூணாவது பாவம் எட்டு பன்னெண்டுன்னு தொடர்பு கொள்ளும் போது மூணாவது வீட்டுக்கு ஆறாவது வீடு, மூணாவது வீட்டுக்கு பத்தாவது வீடு அப்படின்னு எடுக்காம அது இது லக்னத்துக்கு எட்டு பன்னெண்டாவது பாவமா போயிருந்தால மூணாவது பாவத்துக்கு மூணாவது பாவத்துடைய விஷயங்கள் லக்னம் வந்து எதிர்க்கிறது, லக்னத்துக்கு போய் சேரல. அதாவது ஒரு கையை தூக்கணும் அப்படின்னா மூளையிலிருந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது ஒருத்தருக்கு, கையில் அடிபடவே இல்லை, தலையில தான் அடிபட்டுச்சு, ஆனா அவருக்கு கையை தூக்க முடியல அப்படின்னா என்னன்னா மூளையிலிருந்து கைக்கு வரக்கூடிய நரம்புகள் மூளையிலேயே கட்டாகி விட்டு கட்டாகி விட்டது, அதனால கையை தூக்க முடியல அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் சார். அதாவது கையில் அடிபட்டா மருந்து மருந்து மாத்திரையோ அல்லது கொஞ்சம் ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஒரு புத்தூர்ல போய் ஒரு கட்டு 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 போடுறதோ ஏதோ ஒன்று பண்ணிடுறோம். ஆனால் அது ஈஸி, அது அது ஒரு மாதம் ரெண்டு மாதம் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா இதுவாகிடும். ஆனால் ஒரு தலையில் அடிபட்டுச்சு, அதனால கையை தூக்க முடியல, நடக்க முடியல அப்படின்னா அதனுடைய பாதிப்பு ரொம்ப பெருசு. அதனால தான் நம்ம என்ன சொல்றோம்னா, ஒரு பாவம் ஒற்றைப்படை பாவமாக இருக்கும்போது அதற்கு வரக்கூடிய அதிலிருந்து வரக்கூடிய எட்டு பன்னெண்டு என்பது அதற்கு தீமையை தராது. ஒற்றைப்படை பாவத்துடைய தொடர்புகள் அனைத்தும் லக்னத்துக்கு எத்தனையாவது வீடு அப்படின்னு நம்ம பார்க்கணும். இது லக்னம், இது ஒற்றைப்படை பாவத்துக்கு மட்டும் இல்லை, இரட்டைப்படை பாவத்துக்கு கூட. இரட்டைப்படை பாவத்தில் இருக்கக்கூடிய அகம் சார்ந்த விஷயத்துக்கு எல்லாமே, உதாரணத்துக்கு இரண்டாவது வீடு ஒருத்தருக்கு ஒன்பதாவது வீட்டு தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுங்களேன். இரண்டாவது வீடு ஒன்பதாவது வீட்டு தொடர்பு கொள்ளும் போது அவருக்கு ரெண்டுக்கு எட்டாவது பாவமாக போயிடுறதால அவருக்கு என்ன பிரச்சனை வரும்னா பொருளாதார நிலை சிறப்பாக இருக்காது. ஏன்னா அந்த ரெண்டுக்கு எட்டுங்கிறது புறம் சார்ந்த விஷயம், கண் என்ற அகம் சார்ந்த விஷயம் நல்லாவே இருக்கும். ஆனால் இங்கேயும் ஒரு சின்ன பிரச்சனை வரலாம். எப்படி வரலாம் அப்படின்னா, இந்த ரெண்டுக்கு எட்டு கண் என்ற தனித்த உறுப்புல பிரச்சனை இருக்கும். கண் அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த கண் என்ற தனித்த உறுப்புல ஒன்றா பிரச்சனை இருக்கலாமே ஒழிய கண்ணுக்கும் மூளைக்கும் இருக்கிற லிங்க் வந்து பிரச்சனை வராது. அதாவது அவருக்கு கண் எரிச்சல், கண் மூலமான வலிகள், இதனால உடம்புக்கு, ஏன்னா அந்த இந்த ரெண்டு என்பது கண்ணு நீங்க எடுக்கும் போது அது வந்து ஒன்பதாவது வீட்டு தொடர்பு கொள்ளும் போது இது லக்னத்துக்கு தீமை இல்லைங்கிறதால இந்த கண்ணு மூலமாக அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அர்த்தம். ஜாதகருக்கு அவருடைய உடலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறதுல கண்ணு நல்லாவே தெரியும். ஆனா கண்ணுக்கு உள்ள கண்ணு சின்னதாவோ அல்லது பெருசாவோ இருக்கலாம், அந்த மாதிரி வேணா நம்ம எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு ரெண்டாவது வீடு எட்டு தொடர்பு எட்டு எட்டு தொடர்பு கொண்டா என்ன அர்த்தம்னா, அவருக்கு பல்லுல பிரச்சனை வந்து அந்த பல் மூலமாக அவருக்கு நிறைய வலிகள் வரும்னு எடுத்துக்கலாம். இதே ரெண்டாவது வீடு ஒன்பது தொடர்பு கொள்ளும் போது இது ரெண்டுக்கு எட்டா போயிருந்தால பல் சொத்தையா இருக்கலாம், ஆனா அது வலியை தராது, அது மூளைக்கு போகாது. அந்த மாதிரி எடுத்துக்கணும். பல் சொத்தையா இருக்கலாம், ஆனா அந்த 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 பல் வந்து அவருக்கு வலியை தராத மாதிரி இருக்கும் சார். அதனால இது என்ன எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட பாவம் அகம் சார்ந்த விஷயத்திற்கு லக்னத்திலிருந்து அது எத்தனையாவது பாவம்னு பார்க்கணும். புறம் சார்ந்த விஷயத்திற்கு அது அந்த பாவத்திலிருந்து எத்தனையாவது பாவம்னு பார்க்கணும் சார். புறம் சார்ந்த பாவத்துக்கு ரெண்டாவது வீட்டுக்கு எத்தனையாவது பாவம்னு பார்க்கணும், அப்படியும் பார்க்கலாம். ஏன்னா புறம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் பொருளாதாரத்தை பேஸ் பண்ணி இருக்கிறதால ரெண்டாவது பாவத்திலிருந்து எத்தனையாவது பாவம்னு பார்க்கலாம், அல்லது எந்த பாவமோ அந்த பாவத்திலிருந்து எத்தனையாவது பாவம்னு பார்க்கலாம்.
ஆனால் எல்லா பாவத்தோட விளைவுகளும் புறம் சார்ந்த பாவத்துக்கும் என்ன ரூலுனா, அது லக்னத்துக்கு நன்மையை தர மாதிரி இருந்தாதான், அட்லீஸ்ட் லக்னத்துக்கு தீமையை தராம தராத மாதிரி இருந்தாதான் அது வந்து பயன்படும். உதாரணத்துக்கு நாலாவது வீடு எட்டு தொடர்பு கொள்ளும் போது அது நாலாவது வீட்டுக்கு நல்ல பாவமாக இருந்தாலும் கூட லக்னத்துக்கு தீமையான பாவமாக இருக்கிறதால அந்த வீடு சொத்துக்கள் இதெல்லாம் வந்து ஜாதகருக்கு சிறப்பாக பயன்படாது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால ஒவ்வொரு பாவமும் லக்னத்துக்கு எட்டு பன்னெண்டாவது பாவத்தை தொடர்பு கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது ஜென்ரல் ரூல். இது புறம் சார்ந்த விஷயத்துக்கு அந்த பாவத்திலிருந்து எட்டு பன்னெண்டாவது வீடும் தொடர்பு கொள்ளக்கூடாதுங்கிறது ஒரு தனித்த ரூல். அதனால நம்ம ஒற்றைப்படை பாவத்துக்கு அந்த பாவத்திலிருந்து வரக்கூடிய எட்டு பன்னெண்டு என்பதை விட லக்னத்துக்கு எட்டு பன்னெண்டு தான் தீமை.